ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தனஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் ஒரு புது அனுபவத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு டாக்டர், கண் டாக்டர், அவர் சென்னையிலேருந்து காஞ்சி வேலூர்லேருந்து காஞ்சிபுரத்துக்கு போயின்னு இருக்கார். வயா காஞ்சிபுரம். ராத்திரி டைம் ஆகிடுத்து. மகானை தரிசனம் பண்ணலான்னு மடத்துக்கு வந்துட்டார். பெரியவா சயனத்துக்கு போயிட்டார். பெரியவாளை எப்படி எழுப்புறது, பெரியவா சயனத்துக்கு போயிட்டார்னு சிப்பந்தி அவர்கிட்ட சொல்கிறார். அப்போ டாக்டர் கேட்கிறார், பாருங்க, அந்த டாக்டரோட மனசில் இவ்வளோ தூரம் உள்ளே வந்துட்டோமே, பெரியவாளை ஒரு தரிசனம் பண்ணிட்டு போயிடலாமேன்னு அவரோட மனசில் இருக்குது. அது வந்து ஒரு பக்தனோட ஆங்கிளில் பார்த்தா அப்படின்னா கரெக்டு. நம்ம அந்த இடத்துல ஒரு தரிசனம் கிடைச்சி கொடுத்தோன்னா ஒரு நமக்கு ஒரு அனுகிரகம் தானே அப்படின்னு டாக்டர் நினைக்கிறார். இது சிப்பந்தி என்ன சொல்கிறான், பெரியவா சயனத்துக்கு போயிடுச்சு, எப்படி எழுப்ப முடியும் அப்படிங்கிறான். அவன் சொல்கிறதும் கரெக்டு. டாக்டர் அடுத்து ஒரு ஸ்டெப் கொஞ்சம் மேலே போயிட்டு என்ன பண்ணுறார் அப்படின்னா, ஏப்பா ஒன்றே ஒன்று பண்ணி பாரேன் அப்படிங்கிறார். என்ன டாக்டர்? ஏன்னா டாக்டர் பெரியவாளுடைய அத்தியந்தமான டிவோட்டி. அந்த சிப்பந்திக்கும் தெரியும், மகாபலிக்கும் ரொம்ப வேண்டப்பட்டவர் அந்த கண் டாக்டர். டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, நீ மகாபெரியவ அந்த சயனத்தில் இருக்கிற அந்த ஜாகைக்கு வாசலில், இந்த ரூம் வாசலில் போய் நின்று, பெரியவா இந்த டாக்டர் வந்திருக்கார், சோன்சோ வந்திருக்கார் அப்படின்னு நீ ஒரு குரல் கொடுத்து சொல்லி பாரு. ஒருவேளை பெரியவா சயனத்துக்கு போகாமல் அப்படியே படுத்திருந்தார் அப்படின்னா, ஒருவேளை எழுந்து வெளியில் வந்து எனக்கு அனுகிரகம் பண்ணார்னா அது என்னுடைய நல்ல நேரம் நான் நினச்சிக்கிறேன். ஒருவேளை எந்த ரியாக்ஷனும் வரல, நீ சொல்லியும் வரல அப்படின்னா விட்டுரு, அதுக்கு மேலே பெரியவளை தொந்தரவு பண்ணாத, நான் கிளம்பி போயிடுறேன், இப்படியே கிளம்பி போயிடுறேன், சென்னைக்கு போயிடுறேன் அப்படிங்கிற. அப்போ இந்த சிப்பந்தி சொல்கிறான் டாக்டர்கிட்ட, டாக்டர் அந்த பெரியவாளை எழுப்புறதுங்கிறது எனக்கு கொஞ்சம் இதுவாக படுறது, வேணா நான் உங்களுக்கு ஒரு ரூம் கொடுக்குறேன், இங்கேயே தங்குங்கோ, விடிகார்த்தால எழுந்திருங்கோ, ஒரு ஸ்நானம் பண்ணிவிட்டு பெரியவாளுடைய விஸ்வரூப தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் சென்னைக்கு வேணால் புறப்பட்டு போங்களேன், உங்களுக்கு நான் ஒரு ரூம் கொடுக்குறேன் அப்படிங்கிறான். ஒரு நல்ல இதுதான். ஏன்னா மடத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டவருங்கிறதுனால நீங்கள் தங்கிட்டு கார்த்தால விஸ்வரூப தரிசனம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறான். இந்த விஸ்வரூப தரிசனம் அப்படிங்கிறது நீங்கள் கோவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு கோவிலில் காலங்கார்த்தால ஒரு அஞ்சரை மணிக்கு அஞ்சே முக்கால் மணிக்கு நட திறக்கிற போது கோவில் கதவெல்லாம் திறந்த பிறகு உள்ளே போய் அந்த சிவாச்சாரியார் நடைய திறப்பார். எப் எப்படி நட திறப்பார்? ஸ்க்ரீன் போட்டிருக்கோம். உள்ளே என்ன பண்ணுவார்? அங்கே இருக்கிற விளக்கெல்லாம் ஏற்றிட்டு எல்லாம் பிரகாசம் எரிஞ்சிட்ருக்கோம். இன்னும் விளக்கெல்லாம் எல்லாம் ஏற்றிட்டு சுவாமிக்கு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு ஸ்க்ரீனை திறந்து ஒரு ஆரத்தி காமிப்பார். விஸ்வரூப தரிசனம்னு பேர். விஸ்வரூப தரிசனம்னா இந்த என்ன அலங்காரத்தில் சுவாமி இருந்தாரோ அதே அலங்காரத்தில் கிடைக்கக்கூடிய தரிசனம். சுவாமி முதல் நாள் இரவு என்ன அலங்காரத்தில் காணப்பட்டாரோ அந்த அலங்காரம் சற்றும் கலைக்கப்படாமல் மறுநாள் காலை அதே அலங்காரத்தில் அந்த சுவாமியை தரிசனம் பண்ணுறது விஸ்வரூப தரிசனம்னு பேர். அதுபோல் Maha periyava காலங்கார்த்தால சயனத்திலிருந்து எழுந்தவுடனே அவருடைய ஸ்நானத்திற்கு போகிறதுக்காக பெரியவா வருவார். முதன் முதலாக பெரியவாளை பார்க்கறது விஸ்வரூப தரிசனம்னு பேர். ரொம்ப விசேஷமான தரிசனம் விஸ்வரூப தரிசனம்னு. சமயத்தில் பெரியவா எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஜாகைக்குள்ளே இருந்து கார்த்தால ஒரு நாலரை மணிக்கு அந்த கதவை திறப்பார். பெரியவா அப்படியே தரிசனம் கொடுப்பார். ரொம்ப விசேஷம். அந்த விஸ்வரூப தரிசனத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, இப்போ ஒரு நார்மல் தரிசனம் அப்படின்னா பெரியவாளை நம்ம கார்த்தால ஒரு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு இல்லை சாயங்காலம் போய் தரிசனம் பண்ணலாம், நார்மல் தரிசனம். அப்போ நம்ம பெரியவாளை பார்க்குறோம். விஸ்வரூப தரிசனத்தில் பெரியவா நம்மை பார்ப்பதாக ஐதீகம். ஒரு கோவிலில் விஸ்வரூப தரிசனம்னா சுவாமி உங்களை பார்க்கறதா ஐதீகம். எது விசேஷம்? நம்ம சுவாமியை பார்க்கறத விட, நம்ம மகா பெரியவாளை பார்க்கறத விட மகா பெரியவாளோ அல்லது அந்த தெய்வங்களோ நம்மை பார்ப்பது நமக்கு மிகப்பெரிய அனுகூலம், மிகப்பெரிய வரம் அது. அந்த டைம் தான் விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு சொல்லுவாள். அதைத்தான் அந்த சிப்பந்தி சொல்கிறான். நீங்கள் காலங்கார்த்தால பெரியவாளை ஒரு விஸ்வரூப தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் போகலாமே அப்படிங்கிறான். டாக்டர் கொஞ்சம் யோசித்தாலுமே அவங்ககிட்ட சொல்கிறார், இல்லைப்பா எனக்கு காலங்கார்த்தால போயாகணும், நான் ஏழு மணிக்கு ஒரு ஆப்ரேஷன் இருக்குது, அது முக்கியமான ஒரு ஆப்ரேஷன், நான் இருந்தாகணும், ஹாஸ்பிட்டலில் இருந்தாகணும்ப்பா. நீ வேணா குரல் வேணா கொடுத்து பாரு, அது தப்புன்னு தோன்றுறது, ஒரு குரல் கொடுத்து பாரு பெரியவா இருக்கிற இடத்து வாசல்லேருந்து. ஒருவேளை பெரியவா எழுந்து வந்தார்னா என்னோட பாக்கியமாக நான் நினச்சிக்கிறேன். இல்லை பெரியவா எந்திரிக்கல, எந்த சத்தமும் வரல, பெரியவா சயனத்துக்கு போயிட்டாருன்னா நான் இங்கிருந்தே ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு நான் கிளம்பி போயிடுறேன்.
அப்படிங்கிற. இதில் இந்த சிப்பந்திக்கு ஒன்றும் சொல்ல முடியல. இந்த இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய பேருக்கு நடக்கும். இதெல்லாம் ரெண்டு கட்டா சூழ்நிலை, இவாளுக்கும் விட்டு கொடுக்க முடியாது, அந்த பக்கமும் விட்டு கொடுக்க முடியாது. அந்த ஒரு மாதிரி தவிப்போம், ஒரு மாதிரி ட்ராப்பில் மாட்டின மாதிரி தவிப்போம். அது மாதிரி சுச்சுவேஷன் நமக்கும் நிறைய வரும். எவ்வளோ குடும்பத்தில் பாருங்களேன், ஒரு குடும்பத்தில் நம்ம எல்லாருமே பார்க்கறது தான். இப்போ ஒரு ஆண், ஆணோட அம்மாவும் இருப்பா, மனைவியும் இருப்பா. இவ ரெண்டு பேருக்குள்ளே ஏதான ஒரு சம்பாஷணை கொஞ்சம் தடிக்கிற போது அந்த புருஷனோட நிலைமையை பாருங்க, பொண்டாட்டி பக்கமும் பேச முடியாது, அம்மா பக்கமும் பேச முடியாது. தர்ம சங்கடம். அதெல்லாம் நம்ம நிறைய சினிமாக்கள்லாம் எவ்வளோ ட்ராமாலாம் எல்லாமே பார்த்துருக்கோம், நம்மளும் பர்சனலாக நிச்சயமாக அனுபவிச்சிருப்போம். இப்போ அந்த சிப்பந்தி, அந்த தொண்டனுக்கு அதே போல் ஒரு தர்ம சங்கடம். டாக்டர் சொல்கிறத கேட்டுட்டு பெரியவா ரூமில் போய் நின்று பெரியவா பெரியவா சோன் சோ டாக்டர் வந்திருக்கார் அப்படிங்கிறது பாவம் அவனுக்கு தெரியறது. பெரியவாளை எழுப்புறது பாவம்னு தெரியுது. டாக்டரை விட்டு கொடுக்க முடியாது. ஒருவேளை டாக்டர்கிட்ட எதான பண்ணிட்டு இல்லை நீங்கள் கிளம்புங்க பார்க்க முடியாதுன்னு சொன்னால், நாளைக்கு பெரியவா எதானே ஏண்டா இந்த டாக்டர் ராத்திரி வந்திருக்கார், நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொன்னாலும் சிப்பந்திக்கு தர்ம சங்கடம். அதான் இரு ரெண்டு பக்கமும் அவனுக்கு பதில் சொல்ல முடியாமல் போயிடும். அவன் யோசிக்கிறான், சரி டாக்டர் சொன்னபடியே பண்ணுமே, அங்கே போய்ட்டு நம்ம பெரியவார் கிடந்த ஜாக வாசல் என்னன்னு நம்ம சொல்லுவோம். பெரியவா வந்துட்டார்னா அவருடைய டாக்டருக்கு நல்ல நேரம், இல்லை பெரியவா வரலன்னா இல்லை டாக்டர் பெரியவா எதுவும் ரெஸ்பான்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லிடலான்னு போய் அந்த ரூம் வாசலில் நிற்கிறான். இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.